தென்னாடுடைய சிவனை போற்றி, எல்லாருக்கும் உடைய இறைவா போற்றி. சிவராத்திரி விரதம் இருக்கிறதால தெரியாம செஞ்ச பாவங்களும் தெரிந்தே செஞ்ச பாவங்களும் நம்ம விட்டு நீங்குங்கிறதா ஐதீகம். அந்த வகையில அமாவாசைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரியால நாம விரதம் இருக்கிறப்ப நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். மாசி மாதத்துல தேய்புரை சதுர்த்தி நாள்ல வருகிற மகா சிவராத்திரி கூடுதல் புண்ணியங்களையும் பலன்களையும் தரக்கூடியது. சிவராத்திரி நன்னாள்ல கண் விழிச்சு சிவபெருமான வழிபட்டா நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகும், கர்ம வினைகள் யாவும் நீங்குன்னு சொல்றது விவரிக்கிறது சிவபுராணம். இந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமைகளை மகா சிவராத்திரி வர இருக்கிறது சிறப்புக்குரியது. முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததா பார்க்கப்படுது. மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒருவேளை மட்டுமே உணவு உட்கொள்றாங்க. முடியாதவங்க இரவு பொழுதுல எளிமையான உணவை எடுத்துக்கிறாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற சிவபெருமான் படத்துக்கு ஆராதனை செஞ்சு வழிபடுறாங்க. தொடர்ந்து பக்கத்துல இருக்கிற சிவாலயங்களுக்கு சென்று தரிசனமும் மேற்கொண்டு வராங்க. மாலையில மீண்டும் குளிச்சுட்டு சிவ பூஜையை இல்லத்திலையும் செய்யறாங்க. அன்னை இரவு அருகில இருக்கிற சிவன் கோவில்கள்ல நடைகள்ல சிறப்பு பூஜைகள் கலந்து கொண்டு வழிபடுறது மகத்துவம் மிக்கதா பார்க்கப்படுது. இந்த பூஜையப்ப சிவாய நமங்கிற மந்திரமும் நமச்சிவாயங்கிற மந்திரத்தையும் மனசுல உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். பூஜையின் போது சிவனுக்கு உகந்த வில்வேலையை கொண்டு அர்ச்சனை செய்யறது நல்ல பலன்களை தரும். அன்றைய தினம் இரவுல உறங்காம நான்கு வேளை நடைபெறக்கூடிய பூஜைகளை தரிசிச்சு மறுநாள் விடியற் காலையில நீராடி சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தயிர் சாதம்னு ஏதாவது ஒண்ணு நெய்வேத்தியம் செஞ்சு சிவனை வழிபடணும். பின்னாடி நம்மால முடிஞ்ச தானங்களை ஏழைகளுக்கு வழங்கி விரதத்தை நிறைவு செய்யணும். சிவராத்திரி முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிஞ்ச பின்னாடி தண்ணீர், பால் பழங்களை சாப்பிடலாம். சிவராத்திரி விரதம் இருக்கிறதால தெரியாம செஞ்ச பாவங்களையும் தெரிஞ்ச செஞ்ச பாவங்களையும் நம்ம விட்டு நீங்குங்கிறது ஐதீகம். சிவராத்திரி தினத்தன்னைக்கு முழு உபவாசத்தை கடைபிடிச்சா நம்ம இல்லத்துல இருக்கிற தரித்திரம் விலகும், வீட்டுல சுபிட்சமும் குடிக்கொள்ளும், இல்லத்துல தனம் தானியம் பெருகும், முக்கியமா முக்தி பேரு அடையலான்னு சிவாச்சாரியர்கள் சொல்றாங்க. இப்படிப்பட்ட சிவராத்திரியில மேலும் சிறப்புக்குரிய விஷயம் என்னன்னா, கால சர்ப்ப தோஷங்களையும் பிற தோஷங்களையும் இந்த வழிபாடுகள்ல நாம மேற்கொள்றப்ப நமக்கு கிடைக்குங்கிறது தான். அந்த வகையில இந்த ஆண்டு மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மகா சிவராத்திரி பண்டிகை கொண்டாடப்படுது. இந்த நாள்ல சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்ததா சாஸ்திரம் சொல்றாங்க. சனாதன பாரம்பரியத்துல மகா சிவராத்திரி ரொம்பவுமே மங்களகரமானதாகவும் சிவ சனாதனத்துக்கு விரைவா பலனளிக்கிறதாகவும் சொல்றாங்க. இந்த ஆண்டு முழுவதுமே இந்த திருவிழாவுக்காக சிவ பக்தர்கள் காத்திருக்கிறதா சொல்லப்படுது.
சாஸ்திரங்களப்படி மகா சிவராத்திரி நாள்ல படைப்பு தொடங்கியதா நம்பப்படுது. மேலும் சிவராத்திரி பத்தின விளக்கம் புராணங்களும் சொல்லப்பட்டிருக்குது. சிவராத்திரி நாள்ல வில்வத்தை வச்சு வழிபடுறவங்க, இரவுல கண் விழிச்சு மந்திரங்களை உச்சரிக்கிறவங்களுக்கு சிவபெருமான் மகிழ்ச்சியும் முக்தியும் தர்றதா ஐதீகம். இந்த நிலையில மகா சிவராத்திரி அன்னைக்கு கால சர்ப்ப தோஷத்தை போக்குவதற்கான உறுதியான பரிகாரங்களும் நாம மேற்கொள்ளலாம். கால சர்ப்ப தோஷம் எதனால ஏற்படுதுங்கிறது முதல்ல பாத்திரம். ஒருவருடைய பூர்வீக ஜாதகத்துல ராகு கேதுக்கிடையே கிரகங்கள் வந்தா இந்த தோஷம் கால சர்ப்ப தோஷம்னு சொல்லப்படுது. கால சர்ப்ப தோஷத்துல பல வகை இருக்குது. ராகு காலத்துல பெயர்ல தேர்ந்தெடுக்கப்படுது. ஜோதிடத்துல ராகு பாம்போட வாயாகவும் கேது பாம்போட வாலாகவும் கருதப்படுது. ஜாதகத்துல காலசர்ப்ப தோஷம் இருந்தா வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வரும்னு சொல்லப்படுது. திருமணத்துல காலசர்ப்ப தோஷம் ஏற்படுறது, அதாவது கேது ஏழாவது வீட்டுல ராகுவோட வீட்டுல இருக்கிறப்ப காலசர்ப்ப தோஷம் ஒரு நபரோட திருமணத்தை பாதிக்கும். காலசர்ப்ப தோஷத்தால திருமண வாழ்க்கை மோசமா பாதிக்கப்படுறதும் திருமண வாழ்க்கை பலவீனமாகறதும் உண்டு. இப்படிப்பட்ட காலசர்ப்ப தோஷத்துல சுப காரியங்கள் தலையிடுறது, குழந்தைகள் பெறதுக்கான தடைகள் உருவாக்குறது, மன அழுத்தம் நிறைந்த சூழ்நிலை உருவாக்குறது, இந்த மாதிரி அனைத்து வகையான பிரச்சனைகளும் ஏற்படும். இதை நீக்குவதற்கு தான் இந்த சிவபெருமான இந்த நாள்ல வழிபடுறது சிறப்புக்குரியதா பார்க்கப்படுது. உங்களுடைய ஜாதகத்துல காலசர்ப்ப தோஷம் அனைத்து பிரச்சனைகளையும் உண்டாக்கினா அது தவிர்க்க இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வழிபடுறது, எளிய பரிகாரங்களை செய்யறது அவசியம். அந்த வகையில மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவில்கள்ல பூஜை மற்றும் ருத்ராபிஷேகம் செஞ்சா அவங்களுடைய ஜாதகம் தொடர்பான தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும். காலசர்ப்ப தோஷத்தை தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு ஒரு ஜோடு வெள்ளி பாம்புகளை சமர்ப்பிக்கணும். ஓம் நம் சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். பின்னாடி அதை ஓடுற தண்ணீர்ல மிதக்க விடணும்னு சொல்றாங்க. மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவலிங்கத்திற்கு பால் மற்றும் நீர் சமர்ப்பிச்சு ருத்ராபிஷேகம் செய்யறது சிறப்பா சொல்லப்படுது. அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு கால சர்ப்ப தோஷத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க நாக பஞ்சமி விரதத்தை கடைபிடிக்கணும். இதனால காலசர்ப்ப தோஷம் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க முடியும். மகா சிவராத்திரி நாள்ல ருத்ராபிஷேகம் செய்யறது அனைத்து பிரச்சனைகளையுமே நீக்குது. ஜோதிடரோட பார்வைகள்ல ருத்ராபிஷேகம் செய்யறது காலசர்ப்ப தோஷத்திலிருந்து விடுபட இறைவனிடம் பிரார்த்தனை செய்யறதா சொல்லப்படுது. காலசர்ப்ப தோஷத்தை தவிர்க்க விநாயக பெருமானையும் அன்னை சரஸ்வதியும் வழிபடுறது விசேஷ பலனை தரும். அதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு கணபதி மற்றும் சரஸ்வதிக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வேணும். கணபதி கேதுவோட வலியை தணிக்கிறார், சரஸ்வதி தேவி ராகுவோட தாக்கங்களை நீக்கிறார். அதனால இந்த நாள்ல இந்த தெய்வங்களுக்கு பூஜை செஞ்சு வழிபடுறது உங்களுக்கு இந்த தோஷங்கள்ல இருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடியதா சொல்லப்படுது. மேலும் சிவராத்திரி விரதத்தால நம்முடைய புலன்களை வென்று மனசை அடக்கி நீண்ட ஆயுள் உடல் ஆரோக்கியம் பெற முடியும். சிவராத்திரி விரதம் இருக்கிறதால தெரியாம செஞ்ச பாவங்களும் தெரிஞ்சு செஞ்ச பாவங்களும் நம்ம விட்டு நீங்கி போகுங்கிறதா நம்பிக்கை.
சிவராத்திரி விரதத்தால நம்மளுடைய புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் பெற முடியும். பக்தர்கள் இரவு முழுவதுமே விழித்திருந்து சிவனை வழிபடுறதுதான் இந்த நாளோட விசேஷம். மகா சிவராத்திரி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபட்டா கோடி பிரம்மஹஸ்தி தோஷம் விலகும். காசியில வீடு பேரடைஞ்ச பலனும் கிடைக்கும். சகல செல்வங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரும்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில குளிச்சுட்டு மறுநாள் வர ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாம விரதம் இருந்து சிவனை வழிபடணும். விரதம் இருக்க முடியாதவங்க விசேஷ பூஜை அபிஷேகங்களை கண்டு கழிக்கலாம். பால், பழம் மற்றும் தண்ணீர் மட்டுமே குடிச்சு நாள் முழுவதுமே இருக்கலாம். பால், தயிர், நெய் மாதிரி தேன் பொருட்களை கொண்டும் பூஜை செஞ்சு வழிபடலாம். மேலும் மகா சிவராத்திரி சிறப்புன்னு பார்க்கிறப்ப பார்வதி தேவி உலக மக்களை காப்பாத்த சிவபெருமான நோக்கி தவம் இருந்த நாளா பார்க்கப்படுது. உமாதேவி சிவனோட ஆகம உபதேசம் பெற்ற நாளாகவும் சொல்லப்படுது. இந்த நாள தான் அர்ஜுனன் பாசுபதங்கிற வஸ்திரத்தை பெற்றிருக்கிறார். சிவபெருமான் மார்கண்டேயனுக்காக யமதர்மனை சம்ஹாரம் செய்த நாளாகவும் சொல்லப்படுறது இந்த சிறப்புக்குரிய நாள் தான். மேலும் கண்ணப்பன் தன் கண்களை சிவபெருமானுக்கு பொருத்தி முக்தி அடைந்த நாளாகவும் பார்க்கப்படுறது இந்த நாள் தான். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருந்து இரவுல நடக்கக்கூடிய நான்கு கால பூஜைகளை கண்டு சிவனை நோக்கி தியானம் செய்யறது அவசியம். மறுநாள் மாலை வீட்டுக்கு சிவனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுதான் விரதத்தை முடிக்க வேண்டியதாகவும் சொல்லப்படுது. இந்த நாள்ல விரதம் இருந்தா உங்களுடைய தீய எண்ணங்கள் அகலணும், கர்ம வினைகள் குறையும்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு கடவுளுக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதுல சிவனை வணங்கினா முக்தி கிடைக்குன்னு சொல்லப்படுது. மேலும் சிவராத்திரி விரதத்தின் போது பூஜையின் போது சிவாய நமோனோ நமச்சிவாயங்கிற மந்திரத்தோ மனதில் உச்சரிக்கிறது சிறப்பு. பூஜையின் போது சிவனுக்கு உகந்த வெள்வெளியை கொண்டு அர்ச்சனை செய்யறது நல்ல பலனை தரும். அன்றைய தினம் இரவுல உறங்காம நான்கு வேளை நடக்கிற நடைபெறக்கூடிய பூஜைகளை தரிசிச்சு மறுநாள் விடியற் காலையில நீராடி சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தயிர் சாதம்னு ஏதாவது ஒண்ணு நெய்வேத்தியம் செஞ்சு சிவனை வழிபடணும். பின்னாடி நம்மால முடிஞ்ச தானங்களை மத்தவங்களுக்கு கொடுக்கணும். சிவராத்திரி முழுவதுமே விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிஞ்ச பின்னாடி தண்ணீர், பால் பழங்களை சாப்பிடலாம். சிவராத்திரி விரதம் இருக்கிறதால தெரியாம செஞ்ச பாவங்களும் தெரிந்தே செஞ்ச பாவங்களும் இருந்து விடுதலை கிடைக்குன்னு சொல்லப்படுது. அம்பிகைக்கு நவராத்திரினா ஆடல் வெள்ளானுக்கு ஒரே ராத்திரி இந்த சிவராத்திரி தான். இப்படி சிறப்பு பெற்ற மாசி மாதத்துல தேய்பிறை சதுர்த்தி நாள்ல வருகிற மகா சிவராத்திரி பலவித பலன்களையும் புண்ணியங்களையும் தருதுன்னு ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. சிவபெருமானுக்குரிய விரதங்கள்லயே சிறப்பானதொரு விரதமா போற்றப்படுறது மகா சிவராத்திரி வைபவம் தான். அதனாலதான் மகா சிவராத்திரி நன்னாள்ல சிவபெருமான வழிபட்டா நமக்கு புண்ணியங்கள் வந்து சேரும், நம்முடைய முன்ஜென்ம பாவங்கள் எல்லாமே விலகும்னு சொல்லுது சிவபுராணம். மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒருவேளை மட்டும் உணவு உட்கொள்ளணும். முடியாதவங்க இரவு பொழுதுல எளிமையா எளிதில் ஜீரணாகக்கூடிய உணவு எடுத்துக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டுல இருக்கிற சிவபெருமான் படத்துக்கு தீப தூப ஆராதனை செலுத்தி வழிபடணும். தொடர்ந்து பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளணும்.
மாலையில மீண்டும் குளிச்சுட்டு சிவ பூஜையை இல்லத்துல செய்யணும். அருகில இருக்கிற சிவன் கோவில்கள்ல நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகள்ல கலந்து கொண்டு வழிபடுறது மகத்துவமானது. சிவராத்திரி முழுவதும் விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு ஜாம பூஜை முடிஞ்ச பின்னாடி தண்ணீர், பால் பழங்களை சாப்பிடலாம். மாசி மாதத்துல அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சிவராத்திரி நாள் மகா சிவராத்திரி சொல்லப்படுது. ஒரு சமயம் பார்வதி தேவி சிவபெருமானிடம், நாதா உங்களை வழிபாடு செய்யறதுக்கு மிகுந்த உகந்த நாள் எதுன்னு கேக்குறாங்க. சிவன் அவங்க கிட்ட மாசி மாத தேய்பிறை பதினான்காம் நாளான அமாவாசை நாளே எனக்கு மிகவும் உகந்த நாள்னு சொல்றாங்க. அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்களுக்கு என் அருளை பூரணமா பெறவுடைய தகுதி உடையவங்கன்னு சொல்லப்படுறாங்க. இப்படி சிவபெருமானே சொல்லி விசேஷ விரதம் தான் இது. சிவராத்திரிக்கு இரவு முழுவதும் சிவன் கோவில்கள் திறந்திருக்கும். விடிய விடிய நான்கு கால அபிஷேக ஆராதனை நடக்கும். முதல் காலத்துல பால், இரண்டாம் காலத்துல தயிர், மூன்றாம் காலத்துல நெய், நான்காம் காலத்துல தேன் அபிஷேகம் செய்யணும். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல சிவராத்திரியோட சிறப்புகளை பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சிவபெருமானோட நாமத்தை குறிப்பிடுங்க.